கணவன்பட்டியார் கூடிய பயணிக்கு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அதே அந்த ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய டிபி என்று சொல்லக்கூடிய நோய்க்கு 100 மில்லி தேங்காய் பாலில் ஆடாதுடைய இலையை நல்லா அரைச்சி கலக்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வைங்க, எல்லாம் சரியாக போகும். அதே மாதிரி இந்த நீலகிரி தைலம்னு சொல்லுவோம்ல, மரம், யூக்கலிப்டஸ் மரம், தைல மரம்னு சொல்லுவோம். அந்த இலையிலெல்லாம் நல்லா சேர்த்து அதை வந்து நல்லா காய்ச்சி இந்த ஆடாதோட இலையை அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி அந்த யூக்கலிப்டஸ் மரத்தினுடைய இலையும் கஷாயம் மாதிரி போட்டு அந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வாங்க. அடடடடட, இழப்பு கிழப்பு எல்லாம் சரியாக போகுங்க ஐயா. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் செய்வீங்களான்னு எனக்கு தெரியாது. ஏங்கய்யா அப்படி சொல்கிறீங்க? ஆமாம், சின்ன வெங்காயத்தை எடுத்துங்க, அதில் சாறு கொஞ்சம் எடுத்து வெள்ளை துணியில் புழிஞ்சு வச்சு கண்ணுக்கு 2 சொட்டு, இதில் ஒரு சொட்டு அதில் ஒரு சொட்டு ஊற்றிட்டு வந்துட்டீங்கன்னு வைங்க, ஆஸ்துமா காணாமல் போயிடும். ஆனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கண் எரியுமுங்க. கண் எரிஞ்சாலும் பரவாயில்லன்னு ஊற்றிட்டீங்கன்னு வைங்க, இது ஆஸ்துமாவிலேருந்து நீங்கள் தப்பிச்சிடலாங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.